வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். குடிப்பழக்கம் உயிரை மட்டும் கொல்லாது, பல குடும்பத்தையும் நாசமாக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையும் போய் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் ஹாஸ்பிட்டல் ஃபுல்லும் அந்த குடிப்பழக்கத்தால் லிவர் பாதிச்சு, கிட்னி பாதிச்சு, இது மாதிரி பல நோயால் பாதிக்கப்பட்டு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலும் இன்றைக்கி ரொம்ப வலியுது. தயவு செய்து இந்த வீடியோ பார்க்குற ஏதோ ஒரு சகோதரர் திருந்தினார்னா அந்த ஒரு மன திருப்தி எனக்கு போதும். தயவு செய்து ஒரு குடும்பத்தில் ஒரு ஆளை, ஒரு பெண்ணை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பெண்ணை சுற்றி தகப்பன், கணவர், கூட பிறந்தவங்க, பிள்ளை, பேரன் பேத்தி, அவ்வளோ பேரன்கள் இது மாதிரி நிறைய பேர் குடிக்கிறாங்க. குடித்து இறந்து நிறைய குடும்பத்தில் குடியால் நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது. உடல் உறுப்புகள் பாதித்து இறக்குறாங்க. இறக்குற உங்கள் லைஃப் அத்தோடு முடிஞ்சு போகும். ஆனால் உங்கள் மனைவி தான் விதவைங்கிற ஒரு பட்டத்தை சுமக்கும். இப்போ சுமக்கிறதும் இந்த சமூகத்தில் வீட்டை விட்டு வெளியில் வரையில அவங்க ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் எவ்வளவு போராடுறாங்கன்னு தெரியலை. நீங்கள் ஒரு சின்னோண்டு ஒரு அந்த ஒரு பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகிறதால உங்கள் குழந்தைகள் அனாதையாகவும் வெளியில் இந்த சமூகத்தில் எவ்வளோ போராடுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களால் அந்த ஒரு சின்ன விஷயத்தை விட முடியல. ஆனால் அந்த சின்ன விஷயம் பல குடும்பங்களை வந்து சீரழிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு ஊரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ இந்த குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி எத்தனையோ சகோதரர்கள் வீணாகிட்டு இருக்காங்க. தயவு செய்து சகோதரர்களே, உங்கள் குடும்பம், உங்கள் அம்மா, உங்கள் மனைவி, குழந்தைகள், உங்கள் கூட பிறந்தவங்களை நினச்சி பாருங்கள். ஒரு குடும்பத்தில் இத்தனை பேர் குடிப்பழக்கத்துக்கு கேட்டால் சோசியல் ட்ரிங்கர்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. நிறைய பேர் சோசியல் ட்ரிங்க் அந்த என்றைக்கோ ஒரு நாள் குடிக்கிறவங்க கூட இறந்துதே போகிறாங்க. பாலில் ஒரு துளி விஷம் பட்டாலும் அது வந்து விஷம்தான். நீங்கள் ஒரு நாள் குடித்தாலும் அது உங்கள் உடம்புக்கு வந்து கெடுதல் தான். தயவு செய்து இருக்கிற பெண்கள் நீங்கள் சந்தோஷமாக வாழ வைக்கிறீங்களோ இல்லையோ, உங்கள் குடிப்பழக்கத்தால் நீங்கள் இறந்து விதவைங்கிற ஒரு பட்டத்தை வாங்கி கொடுக்காதீங்க. அவங்க சமூகத்தில் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒதுக்கப்படுறாங்க. அவங்க வந்து வேதனைப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. அவங்களுடைய மனக்குமுறல் மாதிரியே அவங்க அந்த பெண்களுக்கு தான் தெரியும். ஆனால் அந்த பெண்கள் என்ன நினைப்பாங்க, நம்ம பட்ட கஷ்டம் யாரும் படக்கூடாதுன்னு நினைப்பாங்க. தயவு செய்து இந்த பழக்கத்தை விடுங்க.